எல்லாருக்கும் வணக்கம். தீபாவளி வாழ்த்துகள். தீபாவளி என்ன ஒரு விளக்கு விழா. வெளிச்சின்றது மனிதன் வாழ்க்கையில் பல விதமாக பார்க்க முடியும். முக்கியமாக வெளிச்சின்னா ஒரு விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வுன்றது பல விதமாக நாம் வளர்த்துக்க முடியும். நமக்குள்ள நம்ம தன்மை பற்றி விழிப்புணர்வு, நம்ம சமூகத்தை பற்றி விழிப்புணர்வு, நம்ம சுற்றுச்சூழல் பற்றி விழிப்புணர்வு, எல்லா பரிமாணத்துலேயும் விழிப்புணர்வு நாம் கொண்டு வரணும். விழிப்புணர்வான மனம், விழிப்புணர்வான உயிர், விழிப்புணர்வான சமூகம், விழிப்புணர்வான உலகம் நாம் உருவாக்கணும். இந்த தீபாவளி நாள் நாம் இந்த உறுதி எடுத்துக்கணும். இந்த விழிப்புணர்வுன்றது நமக்குள்ளேயும் நம்ம சமூகத்திலேயும் நம்ம உலகத்துலேயும் இதை நாம் கொண்டு வர்றதுக்கு நாம் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். என்னத்துக்குன்னா, இந்த விழிப்புணர்வுன்ற ஒரு தன்மைனால தான் நமக்கு ஒரு விலங்குக்கு ஒரு மகத்தான ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த தீபாவளி நீங்கள் முழுமையான ஒரு கொண்டாட்டமாக பண்ணிக்கணும். ஆனால் இந்த கொண்டாட்டம்ன்றது விழிப்புணர்வான நிலையில் நடக்கணும். விழிப்புணர்வு அன்றது உயிர்க்கு மூலமானது, எல்லா ஜீவங்களுக்கு அடிப்படையானது. நம்ம உலகம் நன்மையாக இருக்கணும்னா உலகத்து நன்மைக்கு மூலமானது. இந்த வருடம் இந்த தீபாவளி நாள் உங்கள் வாழ்க்கையில் இந்த விழிப்புணர்வுன்ற ஒரு புது வெளிச்சி நல்லா எரியணும், பிரகாசமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணும் என்றது என்னுடைய வாழ்த்து, என்னுடைய ஆசீர்வாதம். எல்லாருக்கும் வணக்கம்.